Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எபிரேயர் ஆறு பதினான்கு. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நமக்கு இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை தர வல்லவராய் இருக்கின்றார். முதலாவது, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். இரண்டாவது, நம்மை பெருக செய்யவும் விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குரைத்த ஆண்டவர் நம்மை அப்படியாகவே ஆசீர்வதித்து வருகின்றார். யாரையெல்லாம் அவர் ஆசீர்வதிக்கின்றார்? அவருடைய பிள்ளைகளை, அவருடைய கட்டளைகளை கேட்டு கீழ்ப்படிந்து நடந்து அவருக்கு பிரியமாய் வாழும் பொழுது அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கின்றார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இன்று நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்ல, உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று அவர் சொல்லி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல காரியங்கள் தடையாக காணப்படலாம். பல காரியங்கள் இன்னும் நடைபெறாமலே இருக்கலாம், அல்லது இன்னும் தாமதிக்கலாம். எதை பற்றியும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதித்து பெருக செய்வார். இன்று இந்த விசுவாசத்தின் அளவை நாம் அதிகரித்து கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து அவரை சார்ந்து வாழ முற்படுவோம். அப்பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முடியும். நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களை நீர் ஆசீர்வதித்து பெருக செய்ய போவதற்காக நன்றி அப்பா. நாங்கள் உம்மையே சார்ந்து வாழ்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் உம்மை நாங்கள் விட்டு விலகாமல் உம்மையே பற்றி பிடித்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். உம்மை சார்ந்து வாழும் பொழுது நீர் எங்களை ஆசீர்வதித்து பெருக செய்வீர் என்ற விசுவாசத்தை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. உம்மீது நாங்கள் எங்கள் விசுவாசத்தை வைக்கிறோம். உம்மையே நம்பி தொடர்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்மிடம் பெற்ற ஆசீர்வாதங்களுக்கு நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதியும். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.